Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார், அன்பே சிவமாவது யாரும் அறிகிலார். அன்பே சிவமாவது யாவரும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. அனுபவம் இல்லாதவர் அன்பாகிய சக்தியும் சிவமாகிய அறிவும் இரண்டு பொருள் என்பர். அன்பின் முதிர்வினால் சிவமாகிய அறிவு விளங்கும் என்பதை உயர்ந்தோர் தாழ்ந்தோர் ஆகிய எல்லோரும் உணர்வதில்லை. அன்பு மட்டுமே சிவத்தை விளங்கும்படி செய்கிறது என்பதை எல்லோரும் உணர்ந்த பின் அன்பே வடிவாய் சிவத்தன்மை எய்தியிருப்பார். ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த சிவானந்த லகரியில் ஆறாவது பாடலை இன்று நாம் சிந்திக்க இருக்கிறோம். கடோவா மிருத்பிண்டோப்யனுரபி ச தூமோக்னி ரச்சலக பட்டோவா தந்துர்வா பரிஹரதி கிம் கோரசமணம் விருத்தா கண்டக்ஷோபம் வகசி தரசா தர்க்கவச்சசா பதாம்போஜம் சம்போர் பஜ பரமசௌக்கியம் விரஜ சுதீகி. இப்பாடலில் வரும் சுதீகி என்ற சொல்லுக்கு நல்ல புத்தியை உடையவன் என்பது பொருளாகிறது. சிவபெருமான் நமக்கு நல்ல புத்தியை கொடுத்திருக்கிறார். நல்ல புத்தியை வைத்து இந்த வித்தைகளையெல்லாம் நாம் கற்றுக்கொள்ளலாம். அதற்கும் மேல் தர்க்கம் என்று ஒன்று உள்ளது. தர்க்கம் என்பது ஒரு நல்ல படிப்புதான். ஆங்கிலத்தில் சொன்னால் லாஜிக் என்று கூறுவார்கள். லாஜிக் என்ற தர்க்கத்தில் அடிக்கடி உபயோகப்படுத்தக்கூடிய ஓமானங்கள் எல்லாம் இங்கே கூறுகிறார். கடோவா மிருத்பிண்டக என்றால் மண்ணும் ஒன்றுதான், குடமும் ஒன்றுதான். அணுரபி எல்லாம் அணுக்களால் ஆனது என்பது ஒரு நியாயம். தூமோக்னி ரச்சலக புகை இருக்கிற இடத்தில் நெருப்பு இருக்கும் என்பது ஒரு நியாயம். பட்டோவா தந்துர்வா சேலையும் நூலும் ஒன்றுதான். இப்படி பலவிதமான ஓமானங்களை சொல்லி தர்க்க சாஸ்திரத்தை கொண்டு இந்த வித்தைகளையெல்லாம் கொண்டு ஒரு ராஜசபையில் போய் வாதத்தில் வெற்றி பெற வேண்டும் என்ற மும்முரம் இருந்தால் அதனால் என்ன லாபம் என்று கேட்கிறார். உன்னுடைய தொண்டை தண்ணீர் வற்றுவதுதான் லாபம் என்று ஆதிசங்கரர் கூறுகிறார். நீ புத்திமானாக இருந்தால் தர்க்கம் பண்ணாதே. விருத்தா கண்டக்ஷோபம் வகசி, வீணாக தொண்டை காய்ந்து போகும்படி பண்ணிக்கொள்கிறாய்.
பயங்கரமான இறப்பு என்று வரும் பொழுது அந்த யமனுடைய வாதையை இந்த உன்னுடைய தர்க்க வாதங்களால் போக்கடிக்க முடியுமா? முடியாது. அதனால் பதாம்போஜம் சம்போர் பஜ, பரமேஸ்வரனுடைய பாத தாமரையை தியானம் செய். பரமசௌக்கியம் ரஜ, அதை செய்வாயே ஆனால் உனக்கு பரம சௌக்கியம் கிடைக்கும். நீ வீணாக இவ்வாறு தர்க்கம் பண்ணிக்கொண்டு இருக்காதே என்று கூறுகிறார். பஜகோவிந்தம் பஜகோவிந்தம் கோவிந்தம் பஜ மூடமதே சம்பிராப்தே சந்நிகிதே காலே நகி நகி ரக்ஷதி டுக்ருங்கரணே என்கிறார். முடியும் காலம் வரும் பொழுது டுக்ருங்கரணே என்பது போன்ற இலக்கண பாடம் காப்பாற்றவே காப்பாற்றாது என்கிறார். அதனால் கோவிந்தனை தியானம் செய் என்று கூறுகிறார். இப்பாடலில் பதாம்போஜம் சம்போர் பஜ, பரமேஸ்வரனுடைய பாத தாமரையை தியானம் செய் என்று கூறுகிறார். வீணான தர்க்கம் தேவையில்லை என்றும் கூறுகிறார். தர்க்கம் வியாக்கரணம் எல்லாம் பயன்பாடுதான். ஆனால் அதை கொண்டு மற்றவர்களை உருட்டி மிரட்டுவதற்கு உபயோகப்படுத்தக்கூடாது. அதையெல்லாம் கடவுளிடம் அன்பு செலுத்துவதற்கு மட்டும் உபயோகப்படுத்து என்று கூறுகிறார். இறைவன் தர்க்கத்தினால் கிடைப்பாரா? நிச்சயமாக கிடைக்க மாட்டார். உட்கார்ந்து சிவனை தியானித்து பிறகு பூஜித்து சிவநாம ஜபமும் செய்து சிவானந்த லகரி போன்ற ஸ்தோத்திரங்களை படித்தால் மட்டுமே இறைவனை அடைய முடியும். தர்க்கம் பண்ணுவதால் கிடைக்க மாட்டார் என்பதுதான் தாத்பரியம். இதை தாயுமானவர் ஒரு பாட்டில் வேடிக்கையாகவும் அழுத்தம் திருத்தமாகவும் கூறுகிறார். கல்லாத பேர்களே நல்லவர்கள் நல்லவர்கள், கற்றும் அறிவில்லாத என் கர்மத்தை என் சொல்கேன், மதியை என் சொல்லுகேன். கைவல்ய ஞான நீதி நல்லோருக்கு உரைக்கிலோ கர்ம முக்கியமென்று நாட்டுவேன். கர்மம் ஒருவன் நாட்டிலோ பழைய ஞான முக்கியமென்று நவிலுவேன். வடமொழியிலே வல்லான் ஒருத்தன் வரவுந் தராவிடத்திலே வந்ததா விபகரிப்பேன். வல்ல தமிழறிஞர் வரின் அங்ஙனே வடமொழியின் வசனங்கள் சிறிது புகல்வேன். வெல்லாமல் எவரையும் மருட்டிவிட வகை வந்த வித்தை என் முக்தி தருமோ? வேதாந்த சித்தாந்த சமரச நன்னிலை பெற்ற வித்தக சித்தர் கணமே என்று அழகாய் பாடுகிறார் தாயுமானவர். கருத்தாழம் மிக்க இப்பாடலை திருமதி பிரேமா நாராயணசுவாமி அவர்களின் இனிமையான குரலில் நாம் கேட்டு மகிழ்வோம்.
घटो वा मृत्पिण्डोऽभ्यनुरपि घटो वा मृत्पिण्डोऽभ्यनुरपि च धूमोऽग्नि रचलः च धूमोऽग्नि रचलः पटो वा तन्दोर्वा पटो वा तन्दोर्वा परिहरति किं घोरसमनं परिहरति किं घोरसमनं वृथाखण्ड क्षोभं वृथाखण्ड क्षोभं वहसि तरसा तर्कवचसा वहसि तरसा तर्कवचसा पदाम्बोजं सम्पोर्वद पदाम्बोजं सम्पोर्वद परमसौख्यं व्रजसुते परमसौख्यं व्रजसुते परमसौख्यं व्रजसुते।
சிவானந்த லகரியை தொடர்ந்து அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் இன்று நாம் தரிசிக்க இருப்பவர் மூர்த்தி நாயனார். மூர்த்தி நாயனார் ஆலவாய் சொக்கநாத பெருமானுக்கு சந்தனம் அரைத்துத் தரும் தொண்டு செய்து வந்தார். புறசமயத்து அரசன் பாண்டிய நாட்டை கைப்பற்றினான். இவருடைய தொண்டுக்கு இடையூறு செய்தான். சந்தனக்கட்டை கிடைக்காமல் வருந்திய நாயனார் தம் கரத்தையே சந்தனக்கட்டையாக கருதி சதை தேய்ந்து எலும்பு தெரிய இரத்தம் வெளிவர கல்லில் தேய்த்தார். சிவபெருமான் அவருக்கு காட்சி தந்து அவருடைய கரம் பழையபடி ஆகுமாறு அருள் புரிந்தார். மன்னன் திடீரென்று இறந்துவிட சிவபெருமான் திருவுளப்படி மூர்த்தி நாயனார் பட்டத்து யானையால் மாலை சூட்டப்பெற்று அரசனானார். விபூதியே அபிஷேக பொருளாகவும் ருத்ராட்சம் திரு ஆபரணமாகவும் சடைமுடியே கிரீடமாகவும் கொண்டு சிவ சாதனங்களையே அரசு சின்னமாக ஏற்றதால் மும்மையால் உலகாண்ட மூர்த்தி என்று புகழ் பெற்றார். சிவானந்த லகரியின் ஆறாவது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து மூர்த்தி நாயனார் குறித்த செய்தியையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம்.
Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.